வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி எண்ணங்களின் ஆராய்ச்சி. எண்ணங்கள் எத்தனை வகையில் தோன்றுகிறது? அவ்வாறு தோன்றும் எண்ணங்கள் நல்லதா கெட்டதா என்பதை புரிந்து கொள்வதற்காக அருட்தந்தை விளக்கியுள்ளார்கள். சிலர் கெட்ட எண்ணங்களை நினைப்பதே இல்லை என பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அவர்களுக்கு உண்மையான கெட்ட எண்ணங்கள் என்பது எதுவென தெரியாமல் இருக்கிறது. அதுவே உண்மையாகும். அதனால்தான் கெடுதல் செய்து கொண்டே நான் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று கூறும் நிலையில் இருக்கிறார்கள். எனவே எண்ணங்களை நல்லதா அல்லது கெட்டதா என ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதுபோலவே இயற்கை துன்பத்தை போக்கக்கூடிய தேவைகள் மூன்றின் அடிப்படையில் எழும் எண்ணங்களை ஆராய்ச்சி செய்ய தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எண்ணம் ஆராய்தல் பயிற்சி ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே அது பயிற்சியாக இருக்க வேண்டும். இந்த பயிற்சியினை சரியான முறையில் செய்து வரும் பொழுது நல்ல எண்ணங்கள் தான் தோன்றும். கெட்ட எண்ணங்கள் தோன்றினாலும் அதுவே வெளியே செல்வதற்காகத்தான் வரும். கெட்ட எண்ணங்களை வெளியே தள்ளுவதற்கான நிலை வரும்பொழுது அதனை ஆராய்ச்சி செய்யக்கூடாது. நம்மை விட்டு விலகிச் செல்வதை வேடிக்கை பார்க்க வேண்டும். அதாவது எண்ணம் ஆராய்தல் பயிற்சியினை தெளிவுடனும் துணிவுடனும் செய்தால் எண்ணங்கள் சொல்லாகவோ செயலாகவோ மாறாமல் நம்மை விட்டு விலகிச் செல்வதை காண முடியும். அதனை நாம் சாட்சி பாவனையாக வெளியே செல்வதை பார்க்கலாம். அப்போது எழும் கெட்ட எண்ணங்கள், இவன் நம்மை சொல்லாகவோ செயலாகவோ மாற்ற மறுக்கிறான், இவனை விட்டு சென்று விடுவோம் என்று சென்று விடுமாம். எண்ணம் ஆராய்தல் பயிற்சியில் வெற்றி பெறுவது அத்தனை எளிதல்ல. இந்த பயிற்சியில் வெற்றி பெறுபவர்களை பார்ப்பது அபூர்வமாக இருக்கிறது. ஏனெனில் இதில் ஓரளவு வெற்றி பெறுவதற்கு முன்னரே இரண்டாம் மூன்றாம் அகத்தாய்வு முடித்து பிரம்ம ஞானம், பேராசிரியர் என அடுத்தடுத்த நிலைக்கு சென்று விடுகிறார்கள். விலகிச் செல்லும் எண்ணங்களை சாட்சி பாவனையாக பார்க்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் வெகு சிலரே இருக்கின்றனர். ஓஷோவின் தத்துவங்கள் இதை நன்கு விளக்குகின்றன. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி நன்றி அம்மா, வாழ்க வளமுடன்.
எண்ணங்களின் ஆராய்ச்சி, அதாவது maharishi அவர்களுடைய தற்சோதனை என்பதே இங்குதான் தொடங்குகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனின் வாழ்க்கை என்பதே இங்குதான் தொடங்குகிறது. எண்ணங்களிலிருந்துதான் சொல்லாகவோ செயலாகவோ மாறுகிறது. அப்போ ஒரு மனிதன் ஒரு செயலை செய்கிறான் என்று சொன்னால் அதற்கு மூலம் எண்ணம். செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் என்று maharishi அவர்களுடைய கவி. அப்ப அந்த எண்ணங்களின் ஆராய்ச்சி என்பது மிக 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 ஒரு முழுமை பெற்ற தற்சோதனையாக நாம் பார்க்கிறோம். இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சியில் முழுமை பெறாமல் இருக்கும் பொழுதுதான் மற்ற ஆசை, சினம், கவலை போன்ற பயிற்சிகள் எல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை பலமுறை நாம் சிந்தித்திருக்கிறோம். இங்கு அந்த கெட்ட எண்ணம் என்பது, இது கெட்ட எண்ணம் என்பதை தெரியாமல் சமுதாய சமுதாயத்தில் நிறைய பேர் அந்த கெட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய சிந்தனையில் ஒரு கருத்தாக இருக்கிறது. அது ஏன் ஏன் அது கெட்ட எண்ணம் என்று தெரியவில்லை என்று பார்த்தோம் என்று சொன்னால், அதற்கு வேதாத்திரிய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் சொல்லும் பொழுது maharishi அவர்களுடைய அந்த ஒரு சாமியம் இருக்கிறது. எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் ஏற்படும் என்றால் அது பாவம் அல்லது ஒழுக்கம் இல்லாத செயல். இந்த சாமியத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாம் இது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா என்பதற்கு முடிவுக்கு வருகிறோம் என்பது ஒன்று. சரி, அது ஆராய்ச்சிக்கு உரியதாக இருந்தாலும் சாதாரணமாக சமுதாயத்தில் நாங்களெல்லாம் கெட்டது யாருக்கும் எதையும் செய்வதில்லை. நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன கெட்டது செய்தேன், நான் எல்லாம் நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இப்படி இருக்கிறது என்று சமுதாய ரீதியாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் ஒரு பதில் நமக்கு தெளிவாக கிடைக்கும். என்ன என்று சொன்னால், இன்றைக்கு பெற்றோர்களிடமிருந்து மற்றும் பள்ளி கல்லூரி சமுதாயம் வரை எல்லோருமே என்ன சொல்லி குழந்தைகளை வளர்க்கிறோம் என்று சொன்னால், உனது தேவையை எப்படி பூர்த்தி செய்து கொள்வது பொருளின் மூலமாக, அந்த பொருளை எப்படி பெறுவது, அப்ப அதற்கு நீ என்ன செய்வது? அப்ப இதை மட்டும்தான் வாழ்க்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப எனது தேவையை பெறுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் கடிவாளம் போட்டது போல அங்கு சொல்லித் தரப்படுகிறது. அப்ப எனது தேவையை பூர்த்தி செய்வதற்காக நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், இதைதான் செய்தேன், நான் எதுவும் கெடுதல் செய்யவில்லையே என்று மனம் நான் நல்லதுதான் செய்கிறேன். எது நல்லது? என்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வது நல்லது. இப்படிதானே பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது எப்படி சொல்லி இருக்க வேண்டும்? உனது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக இன்னொரு உயிருக்கோ இன்னொரு மனதிற்கோ துன்பம் இல்லாமல் உன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அங்கு எங்காவது ஏதாவது ஒரு பெற்றோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா? நமது முன்னோர்கள் சொன்னார்கள். நமது தா தாத்தாமார்கள், நமது அப்பாக்கள் எல்லாம் ஓரளவுக்கு சொன்னாங்க. இப்ப இருக்கக்கூடிய அப்பாக்கள் சொல்லுகிறார்களா? இப்பொழுது குழந்தையை பிறந்து கொண்டிருக்கிறதே, அந்த குழந்தைகளுடைய அப்பாக்கள் இனிமேல் சொல்ல போகிறார்களா? நிச்சயமாக மிக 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 குறைவாக இருக்கிறது. அப்ப என்ன ஆகுது? அப்ப அது கெட்டது என்பதே தெரியவில்லை. நான் உழைத்து நான் பொருளீட்டுகிறேன், இது நல்லதுதான் என்று ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறான். அப்ப அந்த இடத்துல maharishi யினுடைய இந்த சாமியம் இந்த உலகம் முழுவதும் இப்ப வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி சமுதாயம் முழுவதும் ஓரளவுக்கு விரிந்து சென்றிருக்கிறதோ அதுபோல இந்த ஒழுக்கம் என்பதனுடைய சாமியமும் என்ன ஆகணும், எல்லா பக்கமும் விரிந்து சென்றிருக்க வேண்டும். அப்ப ஒரு தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு பிறரை கெடுத்து நீ வாழாதே, இதுதான் பேசிக்கான அறம் என்பதை சொல்ல வேண்டும். சரி, இதுல தேவையின் அடிப்படையில் இயற்கை துன்பத்தை போக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய செயல்கள் என்று அதை அப்படி ஒரு எண்ணம் வந்தது என்று சொன்னால் அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று இன்றைக்கு சிந்தனையில் கொடுத்திருக்கிறோம். இதை கூட இன்னும் இரண்டு பிரிவுகளாக maharishi கொடுத்திருப்பார். அதாவது இயற்கை துன்பத்தை போக்கக்கூடிய அடிப்படையில் தேவை என்பது எனக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தேவை.
இதே அந்த தேவை சமுதாயத்தில் பிறருக்கு ஏற்படும் பொழுது வரக்கூடிய எண்ணம் என்பது தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணம். அதாவது நமக்கு நம்முடைய தேவையாக நம்ம நமக்கு வரக்கூடிய எண்ணம் அது தேவையின் அடிப்படையில் வரக்கூடிய எண்ணம். பிறருக்கு என்று சொன்னால் அது தெய்வீகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய எண்ணம். அதனால இரண்டையும் வந்து அப்படியே ஆராய்ச்சியை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். சரி, மற்றதுக்கெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும். இன்றைய சிந்தனையில எவ்வளவு நாளைக்கு ஆராய்ச்சி பண்றது அப்படிங்கிறது இன்றைய சிந்தனையில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு நாளைக்கு என்ன ஆராய்தல் செய்வது? சில பேர் இருபத்தைந்து வருடம் நான் ஆஹ் நமது maharishi யினுடைய பயிற்சியில் இருக்கிறேன், இப்போ ஒரு வாரம் மௌனத்துக்கு போயிருக்கிறேன். மௌனத்தில் என்ன பண்றோம்? ஒரு நாளைக்கு எண்ணம் ஆராய்தல் பயிற்சி பண்றேன், ஒரு நாளைக்கு ஆசை சிரமத்தில் பயிற்சி செய்கிறேன். இன்னும் மௌனத்தில் இந்த தற்சோதனை பயிற்சிகளையே கொடுத்து கொண்டிருக்கிறார். மௌனம் தற்சோதனை, மௌனம் தற்சோதனை என்பது பயிற்சி காலம். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு மௌனத்துல வந்து தற்சோதனை பண்ணிக்கிட்டு இருந்தா அது உண்மையான மௌனமாகவே இருக்காது. இன்னும் சொல்ல போனால் இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி ஒரு காலகட்டத்தில் என்ன ஆக வேண்டும் என்று சொன்னால், அது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது நாற்பத்தெட்டு நாள் அல்லது மூன்று மாதம் இல்லை ஆறு மாதம் ஏதோ ஒரு நாள் எடுத்து, அதன் பிறகு எண்ணம் தோன்றும் போதே அந்த இடத்தில் ஆராய்ச்சி வந்துவிட வேண்டும். அப்படி இன்ஸ்டன்டா நடக்கணும். இது உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு இருக்காது. நாம என்ன பண்றோம்? ஆபீஸ் போறோம், முதல் முதல் ஆபீஸ் போறோம், எந்த பக்கம் போகணும், எப்படி திரும்பணும், அங்கங்க கேட்டு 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 போகணுமா? போகணும். எவ்வளவு நாளைக்கு அப்படி போனோம்? இதே போய்கிட்டு இருந்தோம். இப்ப ஒரு வருஷம் வேலை பார்த்தாச்சு ஆபீஸ்ல. ஆஹ் இப்போ ஆபீஸை வந்து மாத்திட்டாங்க. ஆனா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வண்டி அந்த பழைய ஆபீஸ் போகுது. ஏன்? அப்ப இன்ஸ்டன்டா அது நடக்குது நடக்குது. அதுபோல எண்ணம் தோன்றும் போதே என்ன ஆக வேண்டும்? அது இது என்னுடைய தேவையின் அடிப்படையில் வருகிறதா அல்லது சமுதாயத்தில் இயற்கை தேவையின் அடிப்படையில் வருகிறதா என்ற ஒரு ஆராய்ச்சி இன்ஸ்டன்டா வரணும். வந் வந்தால் அது உடனடியாக நிறைவேற்றலாம். அப்படி இல்லை என்று சொன்னாலும் அது பழக்கத்தாலோ பிறர் மன தூண்டுதலாலோ சூழ்நிலையாலோ கருவமைப்பாலோ வருகிறது என்று சொன்னாலும் இது நன்மையா தீமையா, தனக்கோ பிறருக்கோ, இந்த இந்த ஃபார்முலா வந்து ஒரு சன நேரத்தில் நமக்குள்ளாக வந்து அந்த முடிவோடு அந்த எண்ணம் வெளிவர வேண்டும். இப்படி இன்ஸ்டன்டா வெளியே வரக்கூடிய அளவுக்கு நம்ம பயிற்சியில் வெற்றி பெற்றிருந்தால்தான் இந்த வெற்றி பெற்ற பிறகுதான் அவர்கள் எந்த பயிற்சிக்கு போக வேண்டும், பிரம்மஞானத்துக்கு போக வேண்டும், போக வேண்டும். அப்படி போயிருந்தால் அது தோன்றும் போதே நமக்கு தெரிந்துவிடும். இது செய்யலாம் செய்யக்கூடாது என்பது இன்ஸ்டன்டா நமக்கு தெரிந்துவிடும். அப்படி உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஒருவர் வந்திருந்தார் என்று சொன்னால், நாம் அந்த நிலைக்கு வந்துவிட்டோமா என்பதை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது என்பதற்கு நான் ஒரு என்னுடைய பிராக்டிக்கலிலே, என்னுடைய வாழ்க்கையிலே அதை எப்படி உணர்ந்து கொள்வதற்கு ஒரு அடையாளம் என்ன என்று சொன்னால், ஒரு மனிதனை இந்த சமுதாயம் அவன் ஒரு ஏமாளி, அவன் பிழைக்க தெரியாதவன், அவன் ஒரு லூசு, இப்படின்னு பல பெயர்கள் சொல்லி அவர்களை அழைக்கும் அல்லவா? அப்படி ஒருத்தர் இப்படியெல்லாம் பட்டங்கள் வாங்குகிறார் என்று சொன்னால் அவரது எண்ணங்கள், அவர் நல்ல எண்ணங்களை மட்டுமே அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர் ரொம்ப விவரமானவர், ரொம்ப சூழ்ச்சியானவர், ரொம்ப சாமர்த்தியமானவர். அவர்கிட்ட நல்ல எண்ணங்கள் கொஞ்சமாக வரும், கெட்ட எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதுதான் இப்போ இந்த சமுதாயம் எதை விரும்புகிறது பாருங்கள். முழுமையாக நல்ல எண்ணங்களாக இருப்பவர்களை விரும்பவில்லை. நீ இப்படியெல்லாம் இருந்தா பிழைக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆக இந்த எண்ணங்களின் ஆராய்ச்சி என்பது ரொம்ப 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 அவசியமானது. இதை அந்த இளமை காலத்திலேயே இதை மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் சமுதாயம் நல்ல சமுதாயமாக மாறும். maharishi அவர்கள் சொல்வார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் இவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து பலன் இல்லை. ஏன்னா அதெல்லாம் முத்துன கட்டை அழைச்சோம்னா உடைஞ்சு போயிடும். என்ன சொல்றாரு? இந்த பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் அதிகாரிகளாகவும் அரசியல் தலைவர்களாகவும் வரும் பொழுதுதான் இந்த நாடு மாற்றம் அடையுமே தவிர இவர்களெல்லாம் மாற்றி விடுவோம் என்று முயற்சி செய்தால் முடியாது என்று சொல்லுகிறார். அப்போ இப்ப இது இளைஞர்களுக்கு மாற்றம் ஏற்பட வேண்டும். நாம் இப்பொழுது இளைஞர்களுக்கு பயிற்சியை கொடுக்கிறோமா என்று சொன்னால் இப்ப இளைஞர்கள் யாரும் இப்ப வருவதில்லை. ஆனால் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி என்ன என்று சொன்னால், இளைஞர்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நாம் பயிற்சி கொடுக்கிறோம். இதை பெற்றோர்கள் அவர்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய சிந்தனை ஒரு தேவையான சிந்தனையாக இன்றைய சமுதாயத்திற்கு மிக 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 அத்தியாவசியமான அவசியமான சிந்தனையாக இருக்கிறது. இந்த சிந்தனை உலகெங்கும் பரப்புவோம், அனைவருக்கும் பகிர்ந்து இந்த சிந்தனை ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நபரிடமும் இது சென்றடையக்கூடிய அளவுக்கு இந்த சிந்தனையை நாம் வெளிக்கொணர்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.